காசு பணத்துக்கு காலு முளைச்சிட்டு இந்த உலகத்தில, பாசமும் நேசமும் பஞ்ச பறந்துட்டு இந்த உலகத்தில. காசு பணத்துக்கு காலு முளைச்சிட்டு இந்த உலகத்தில, பாசமும் நேசமும் பாவம் புரிஞ்சிட்டு இந்த நிலத்தினில. மனுஷனை மிருகமா நினைக்கிறான், அந்த காசைய கடவுளா மதிக்கிறான். அழியாத சாமின்னு நினைச்சிட்டான், நாளை மண்ணில் மறைவதை மறந்துட்டான். காசு பணத்துக்கு காலு முளைச்சிட்டு இந்த உலகத்தில, பாசமும் நேசமும் பாவம் புரிஞ்சிட்டு இந்த நிலத்தினிலே. உள்ளவன் எல்லாம் நல்லவன் என்றால் இனிதாய் இருக்கும் உலகம். இந்த உடலும் உசுரும் இரக்கம் கொண்டிட இறங்கி வந்திடும் சொர்க்கம். கொள்ளையன் எல்லாம் வல்லவன் என்றால் வறண்டு போயிடும் உலகம். இந்த கடலும் தேடலாய் தண்ணீர் இழந்து வாடும் மனிதன் இதயம். பட்ட மரம் துளிர் விடும், பாலைவனம் ஊற்றெடுக்கும், காலம் வரும் நேரம் வரும் நல்ல நிலை காத்திருக்கும். பட்ட மரம் துளிர் விடும், பாலைவனம் ஊற்றெடுக்கும், காலம் வரும் நேரம் வரும் நல்ல நிலை காத்திருக்கும். அழுதாலும் சிரிச்சாலும் உருண்டாலும் பிறண்டாலும் என்னென்ன நடக்குமோ அதுதானே நடக்குது. காசு பணத்துக்கு காலு முளைச்சிட்டு இந்த உலகத்தில, பாசமும் நேசமும் பாவம் புரிஞ்சிட்டு இந்த நிலத்தினில. மனுஷனை மிருகமா நினைக்கிறான், அந்த காசைய கடவுளா மதிக்கிறான். அழியாத சாமின்னு நினைச்சிட்டான், நாளை மண்ணில் மறைவதை மறந்துட்டான். காசு பணத்துக்கு காலு முளைச்சிட்டு இந்த உலகத்தில, பாசமும் நேசமும் பாவம் புரிஞ்சிட்டு இந்த நிலத்தினில. பொருளை கொடுத்து புண்ணியம் செஞ்சவன் பூமியில் பிறந்த தெய்வம். ஒரு உயிரை கொடுத்து உயிரை கொடுத்து உதவும் உள்ள அன்பு கருணை வடிவம். உயிர் துடிக்க சிரித்து நின்றவன் கல்லின் உயிர் துடிக்க சிரித்து நின்றவன் மனித கல்லின் உருவம். மனம் அழுவும் போது கலங்க வைப்பவன் காட்டு கொடிய மிருகம். பொன்னுமணி தோட்டம் என்றால் பூமிக்கு அதில் சொந்தம் உண்டு. கண்ணுமணி மின்னல் என்றால் பார்வைக்கு அதில் சொந்தம் உண்டு. பொன்னுமணி தோட்டம் என்றால் பூமிக்கு அதில் சொந்தம் உண்டு. கண்ணுமணி மின்னல் என்றால் பார்வைக்கு அதில் சொந்தம் உண்டு. விடிவென்ன முடிவென்ன விதி என்ன சதி என்ன சோதனை காலத்தில் சுகம் காண துடிக்குது. காசு பணத்துக்கு காலு முளைச்சிட்டு இந்த உலகத்தில, பாசமும் நேசமும் பாவம் புரிஞ்சிட்டு இந்த நிலத்தினில மனுஷனை மிருகமா நினைக்கிறான், அந்த காசைய கடவுளா மதிக்கிறான். அழியாத சாமின்னு நினைச்சிட்டான், நாளை மண்ணில் மறைவதை மறந்துட்டான். காசு பணத்துக்கு காலு முளைச்சிட்டு இந்த உலகத்தில பாசமும் நேசமும் பாவம் புரிஞ்சிட்டு இந்த நிலத்தினில.